ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை சந்திக்கத்தானே அம்மா நான் வந்திருக்கிறேன். எல்லா பொழுதுகளிலேயும் கவலையோடு இருந்தால் இந்த அம்மா என்னம்மா செய்வேன்? நீ எப்ப பார்த்தாலும் அழுதால் உன்னை எப்படிதான் நான் சமாதானம் செய்வது? நீ என்றுமே என்னுடைய பிள்ளைதானே, உன்னை அழகாக தானே பார்த்து கொள்வேன். உன்னை கஷ்டத்தை கொடுப்பேன் என்று யார் சொன்னது? உனக்கு கஷ்டமெல்லாம் நான் கொடுக்கவே மாட்டேன். உன்னுடைய ஜாதகத்தை வைத்தோ இல்லை மற்ற விஷயங்களை வைத்தோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முடிவெடுத்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கைக்காக நிறைய திட்டங்களும் நிறைய யோசனைகளையும் நான் போட்டு வைத்திருக்கிறேன். இன்பங்கள் வரும், அதே மாதிரி சந்தோஷங்கள் வரும். இன்பங்களும் சந்தோஷங்களும் வரும் பொழுது அங்கு தத்திரியத்திற்கு என்ன வேலை? தத்திரியங்களோ உங்களை விட்டு நீங்கத்தானே செய்யும். சரிதானே நான் சொல்வது? உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வழிகளோடும் நிறைய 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 சோதனைகளோடும் தான் நீங்கள் வாழ்ந்தீர்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுது நினைப்பது, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் எனக்காக தர வேண்டும் என்பதுதான். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நான் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி காட்டுவேன். வெறுப்புகள் என்ற ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை, வேண்டவும் வேண்டாம். வெறுப்புகளோடு இருந்தால் வாழ்க்கை ஒரு நிம்மதியாக இருக்காது. அதனால் எனக்கு இது வெறுப்பாக இருக்கிறது, அது வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்லாமல் எல்லாமும் எனக்கு பிடித்த மாதிரி இருக்கிறது என்று சொல்லுங்கள். அந்த கஷ்டம் கொடுக்கிறது பல கிரகங்கள், அதுவே உன் முன் தோற்று போய்விட வேண்டும். எதிலும் சோர்ந்து போக வேண்டாம். அலட்சியங்களும் அவமானங்களையும் நீங்கள் பெற வேண்டாம். நீங்கள் என்றுமே சரிதான், நல்ல பிள்ளைகள். சில பேர் நினைக்கிறார்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நீ வீணாக போய்விடுவாய் என்று. ஆனால் நான் அதற்காக விட வேண்டும் அல்லவா? நான் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் தப்பான விஷயத்தை செய்ய ஒரு நாளும் ஒரு பொழுதும் அனுமதி என்ற ஒன்றை கொடுக்க மாட்டேன். உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் சரி, ஐஸ்வர்யங்களும் சரி, வாழ்க்கையில் உங்களுக்காகவே பெருகும். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் அழுதீர்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக இருப்போம் என்ற நம்பிக்கைக்குத்தானே வந்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய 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 மாற்றங்கள் அமைந்துவிடும்.
நீங்கள் இனிமேல் எதையும் நினைத்து அழ வேண்டாம், எதையும் நினைத்து குழம்பி தவிக்க வேண்டாம். நாளுக்கு நாள் வாழ்வில் இன்பங்களையும் நாளுக்கு நாள் வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீக்குவேன். நிறைய மன உளைச்சல்களோடு வாழ்ந்து விட்டீர்கள் தானே? இனிமேல் அப்படிப்பட்டதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் அது யோகமான விஷயங்களாக மட்டுமே தான் அமையும். நிறைய கவலைகள், நிறைய நிறைய அவமானங்கள், நிறைய நிறைய போராட்டங்கள், இது அனைத்தையும் நீங்கள் தாண்டி வருவதற்குள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல கஷ்டம். ஒரே தெரியாக அளவுக்கு மீறிய கஷ்டத்தையே அனுபவிக்கிறீர்கள். இனிமேல் அப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களை ஒரு பொழுதும் ஒரு நாளும் வாழ வைக்கவே மாட்டேன். இதற்கு பிறகு நிறைய சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நல்லது நடத்த நான் வருவேன். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுப்பதற்கு நான் வருவேன். நீங்கள் எத்தனையோ விதமான கவலைகளோடும் எத்தனையோ விதமான வழிகளோடும் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள். இதற்கு பிறகு நீங்கள் என்னிடம் சொல்வீர்கள், நான் வாழ்கிறேன் ஆனால் வலி இல்லை, நான் வாழ்கிறேன் எனக்கு காயங்கள் இல்லை என்பதையே சொல்வீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் திருப்தி என்ற ஒன்றை சிறப்பாக கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் சேர்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிள்ளைகள் மனதுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். நிறைய நிறைய யோகத்தோடும் நிறைய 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 மாற்றத்தோடும் வாழ வேண்டும். வெறுப்புகளோ இல்லை, வாழ்க்கையில் இது நடந்துவிடும் அது நடந்துவிடும் என்ற குழப்பங்களோ என்னுடைய பிள்ளைக்கெல்லாம் தேவையே அல்ல. யாரை பார்த்தாலும் பயப்படாதீர்கள். யார் எது சாபமாக சொன்னாலும் அதையெல்லாம் நம்பாதீர்கள். இவ்வுலகத்தில் தெய்வங்கள் மட்டுமே உண்மை. அதை தவிர வேறு எதுவும் இங்கு உண்மை அல்ல. எதுவும் இங்கு நிரந்தரமும் அல்ல. அதனால் நிரந்தரம் நீயே இங்கு நிரந்தரம் இல்லாத பொழுது எதற்காக மற்ற விஷயத்தை பற்றியெல்லாம் நினைத்து கவலை கொள்ள வேண்டும்? என்றுமே உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நான் இங்கு உழைத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் அதனால் எந்த ஒரு நிலையிலேயும் நமக்கு யாரும் இல்லை, நமக்காக கஷ்டப்படுவதற்கோ நமக்காக நஷ்டப்படுவதற்கோ இங்கு ஆளில்லை என்று நினைத்து விடாதீர்கள். உங்களுக்காக அனைத்து இடத்திலேயே நன்மைகளோடு நன்மைகளை விளைவிக்க நான் இருக்கிறேன். இன்றும் இருப்பேன், என்றும் இருப்பேன், எக்காலமும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். வளர்ச்சிகளுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ குறைகள் என்பதை வைக்க மாட்டேன் அம்மா. நிறைகளை மட்டும்தான் வைப்பேன். நீங்கள் பொறுமையாக வேண்டுமானால் இருந்து பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடக்கிறது என்று. நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் உதவியாக இருந்தீர்கள், இருக்கிறீர்கள். யாராவது ஒரே ஒரு நபர் வந்து ஏதாவது சோகமாக சொன்னாலும் அதெல்லாம் விடு, பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆறுதல் வார்த்தை. இந்த உலகத்தில் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லத்தான் ஆள் இல்லை. ஆறுதலான வார்த்தையை சொல்ல ஆள் இல்லை. அதற்கு பதிலாக கஷ்டமான வார்த்தைகளை சொல்ல ஆட்கள் உண்டு. அதனால் நீங்கள் எதையும் நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். எல்லா நிலைமைகளும் உங்களுக்கு மாறும். எல்லா நிலைமைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்களும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, எல்லாரும் நிம்மதியோடும் நல்ல வளங்களோடும் எதிர்காலத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பாதையில் இருப்பீர்கள். இங்கு நிறைய பேருக்கு புரியவில்லை, ஆனால் எனக்கு எல்லாம் புரியும். நீ சிற நீ எப்பொழுதும் சிரித்து கொண்டே இரு. உன்னை சிறப்பாகவும் அழகாகவும் வாழ வைக்க என்றும் நானே உங்களுக்கு துணையாக இருப்பேன். வாராகி இருக்கும் பொழுது பயம் எதற்கு? வாராகி நான் துணையாக இருக்கும் பொழுது மற்ற ஆட்கள் உனக்கு எதற்கு? வாராகி நான் என்றும் நிறையான ஒரு வளத்தை கொடுக்கும் பொழுது எதிலும் உனக்கு குழப்பம் தேவையில்லையே. சந்தோஷம் மட்டும்தானே தேவை. ஜெய் வாராகி.